அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸ்ஹபி அஜ்மீன். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நுசூஸில் வந்து பத்தாவது ஹதீஸில் உள்ள ஈதா ஹாத்து நஹ்வியாவில் வந்து எட்டாவது தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? வ ஜால ஃபீஹா மா ஜால இல்லை ஹுனா ஜால ஜால அப்படிங்கிறது பி மானா ஔஜத. ஜால வந்து ஔஜதவுடைய அர்த்தத்தை கொண்டு இந்த இடத்துல இருக்கான், சரிங்களா? தத்தா பி பிஹாதல் மானா இலா மஃபூலின், இந்த அர்த்தத்தை கொண்டு முதத்தி ஆக்கப்படும் போது இலா மஃபூலின் வாஹிதின், ஒரு மஃபூலின் பக்கம்தான் தேவைப்படும். ஜால வந்து ரெண்டு மஃபூல் வரும், புரியுதா? ஆனால் இந்த இடத்துல ஔஜதவுடைய அர்த்தத்தை கொண்டு இருக்கனால ஒரு மஃபூல் வந்திருக்கு, புரிஞ்சுக்கிட்டீங்களா? கமாஃபி கவுலிஹி தாலா, அல்லாஹ் தாலாவுடைய சொல்லில் உள்ளதைப் போல, அல்ஹம்துலில்லாஹி லதி ஹலக சமாவாத்தி வல் அர்ல வ ஜால லுலுமாத்தி வன்னூர. என்ன இப்போ பாருங்கள், வ ஜாயில லுலுமாத்தி ஒரு மஃபூல் தான், சரிங்களா? ஒரு மஃபூல் தான். வன்னூர அப்படிங்கிற இன்னொரு மஃபூல் நீங்கள் சொல்லிடக்கூடாது. இது அத்துஃப், இது மஅத்துஃப். இதை ஃபாலோ பண்ணி வர்றதுனால புரியுதா? வக்கத்து தக்கூனு மின் அகவாத்தி லன்ன, சில வேளை லன்னாவுடைய சகோதரர்களிருந்து இருக்கும். இந்த ஜாயில வந்து எப்படி லன்னாவுடைய சகோதரர்கள் சில வேளை இருக்கும். அப்போ இதுக்கு எத்தனை மஃபூல் வரும்? ஃப தன்சிபு மஃபூலைனி, ரெண்டு மஃபூல் வரும். ஃப துஃபீது ஹீன ஈதின், அந்த லன்னாவுடைய சகோதரிகளாக அது அம் அது வந்து மேனாவை தரும்போது, ஏன்னா அமல் செய்யும்போது, ஃப துஃபீது பயன் தரும், ஹீன ஈதின் அந்நேரத்தில் பயன் தரும், ருஜுகானி தஸ்ஈர், ருஜுகானியுடைய அர்த்தம் தஸ்ஈருடைய அர்த்தத்தையும் தரும். ருஜுகான் அப்படின்னா ஏற்றம், சிறப்பு சிறப்பு தசீர்னா மாற்றுதல், புரிஞ்சுட்டிங்களா? அந்த ஏற்றம் சிறப்பு, அதுக்கடுத்து மாற்றுதல் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு என்ன செய்யும்? அல்ஹம்துலில்லாஹ் புரிஞ்சிடும். உதாரணத்தோடு பார்க்கும்போதுன்னா அம்மர் ருஜுஹானி, அதாவது ருஜுஹான் என்பது ஃபனஹ்னு அஜால் தனி மிஸ்லக்க, உன்னை போன்று என்னை ஆக்கினாயா, அதாவது ஐ லலன் தனி என்னை எண்ணினாயா, உன்னை போன்று என்னை எண்ணினாயா, நீ எவ்வளோ பெரிய ஆள் அப்படிங்க. அப்போ ருஜுஹான் ஏற்றம் சிறப்பு, புரிஞ்சுக்கிட்டீங்களா? வ மின்கு மின் தன்சீலி, குரான்ல அஜாலல் ஆலிஹத்த இலாஹன் வாஹிதன், அதாவது சாதில் அஞ்சாவது ஆயத்து என்ன பாருங்க, பல தெய்வங்களை ஆலிகத்தை பல தெய்வங்களை ஒரே தெய்வமாக ஒரே தெய்வமாக இவர்கள் ஆக்கிவிட்டார்களா? என்ன இவர்கள் ஆக்கிவிட்டார்களா அப்படின்னு சொல்லி. அப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க. இது வந்து எப்படி இருக்குது? ரெண்டு மஃபூல் வந்திருக்கு. என்ன லன்னாவுடைய சகோதரருடைய அர்த்தத்தை தர்றதுனால எத்தனை மஃபூல் வந்து ரெண்டு மஃபூல் வந்திருக்கு. இது ஒரு மஃபூலு, அதுக்கடுத்து என்னது? ஒரே தெய்வமாக, இது ஒரு மஃபூலு. சரிங்களா? வா அப்புறம் இது உங்களுக்கு வேணான்னா இன்ன ஹதல் அஷையும் உஜாபுன், இதில் நம்மளுக்கு வந்து போதுமான சட்டம் இல்லை. நிச்சயமாக இது இது ஒரு ஆச்சரியமான விஷயமாகும் அப்படிங்கிற அர்த்தம் தான். இல்லை சட்டம் இல்லை, இதோட முடிஞ்சிட்டு. வம்ம தசீர், தசீர் மாற்றுதல்ங்கிறது பாருங்களேன். ஜாழ்த்து நான் ஆக்கிவிட்டேன், ஹதிகள் ஒருஃபத்தை இந்த அறையை மக்தபத்தை நூலமாக. அப்போ அறையாக இருந்ததை நூலகமாக மாற்றியாச்சு, நான் மாற்றி விட்டேன். அதான் தசீருடைய அர்த்தம். நான் ஆக்கினேன் மாற்றினேன் எல்லாம் ஒன்று தான். ஜால சம்ச சிராஜன் அல்லாஹ் பயன்படுத்துவான். மின்ஹு கவுலுக்கு தாலா உயர்வான அவனுடைய சொல்லிலிருந்து சூரியனை விளக்காக ஆக்கினான். அப்போ ஒன்று இன்னொன்னா இதான் தசீர். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ருஜுஹானுக்கும் தசீருக்கும் இறை வாக்கியத்திலிருந்தே பார்த்துட்டோம் நம்ம. மக்கத்து தக்கூனு மின் அஃபாலு ஷுரோ ஷுரோ அஃபாலு ஷுரோ நின்றும் சில வேளை இருக்கும். அஃபாலு சு ஷுரோ அப்படின்னா என்ன தெரியுமா? ஆரம்பிக்கிறேன் அப்படிங்கிற அர்த்தத்தை தரக்கூடியதான் இந்த அஃபாலு சுரோ அப்படிங்கிறது. புரிஞ்சுட்டிங்களா? இந்த அஃபாலு சுரோ வந்து கிட்டத்தட்ட நிறைய ஃபால் இருக்குது. ஆனால் இதில் நம்ம பார்க்கும்போது என்ன ஃபால்லாம் இந்த அஃபால் சுரோ உடைய அர்த்தத்தை தருது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்ப்போன்னா இங்கிட்டு வேணால் எழுதி வச்சுக்கோங்க கிதாபில். தொஃபீக என்ன ஆரம்பித்தான்ங்கிற அர்த்தத்துக்கு வரும். அப்புறம் அகத ஆரம்பித்தான்ங்கிற அர்த்தத்துக்கு வரும். அப்புறம் ஜால ஆரம்பித்தான்ங்கிற அர்த்தத்துக்கு வரும். அப்புறம் பத அ ஆரம்பித்தான், இது போக இன்னும் இருக்குது. இதை நம்ம அடிக்கடி பயன்படுத்துகிறதுனால இது மட்டும் இதை இந்த ஆரம்பித்தான் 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 அப்படிங்கிற அர்த்தத்தை தர்றதுனால தான் அஃபாலு ஷுரோ அப்படி சொல்லி நம்ம என்ன செய்தோம்னு சொல்கிறோம். ஜாலல் முதீரு தலைமை ஆசிரியர் ஆரம்பித்தார். எஸ் அ எஸ் அலுனி அன் சபபில் கியாபி வராததின் காரணத்தை பற்றி என்னிடத்தில் விசாரிக்க தலைமை ஆசிரியர் ஆரம்பித்தார். ஐ அதாவது பதா ஆரம்பித்தார். வையத்தி எனும் வரும். தஃசீலுகா ஃபித் தர்சி மிம்மன் த கல்லம ஃபில் மஹதி தொட்டில் தொட்டிலில் பேசிய தொட்டில குழந்தை பேசுச்சுல ஜுரைஜுடைய சம்பவத்தில் அந்த ஹதீஸ்லனா தொட்டில் பேசிய ஒருவரிடத்திலிருந்து. அந்த பாடத்தில் அதனுடைய விளக்கம் வரும் அப்படிங்கிற முடிச்சிட்டாங்க. ஜாம ரசூலுக்க அன் அலைனா ஹம்ச சலவாத்தின். இந்த ஜாமவும் மின் அகவாத்தி லன்ன, லன்னவுடைய சகோதரர்களிலிருந்து உள்ளதான். வஹிபி மாயனா லன்ன லன்னன் ராஜிஹன் என்ன உயர்வான எண்ணமாக எண்ணினான். வாக்சரு அதிகமாக வரும். மா யுகாலு கூறப்படக்கூடிய அந்த ஒன்றுக்காகத்தான் அதிகமாக வரும். யு சக்கு ஃபீஹி அதாவது வந்து சந்தேகப்படக்கூடிய விஷயத்துக்கு கூறப்படக்கூடிய அந்த ஒன்றுக்கு தான் அதிகமாக இது என்ன செய்யப்படும், இந்த எண்ணினான் லன்ன எண்ணினான்ங்கிற வார்த்தை வந்து வரும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? உயர்வாக நான் எண்ணியிருந்தேன், நான் அப்படிலாம் நினச்சேன், அந்த மாதிரி. சரிங்களா? தன்சிபு மஃபூலைனி ரெண்டு மஃபூலுக்கு நசப் செய்யும். இந்த ஃபேல் இருக்குல்ல, இது எல்லாமே வந்து லன்னாவுடைய சகோதரிகள். பாருங்க, அவாமில்ல வந்து பதிமூணாவது வகை என்ன, இது முபுததா ஹபரின் மீது நுழையும். இது வந்து அந்த முபுததா ஹபர் ரெண்டையுமே முதல் மஃபூல் ரெண்டு மஃபூல்னு சொல்லுவாங்க. முபுததா ஹபர் ரெண்டுக்குமே என்ன செய்யும், நசப் செய்யும். அந்த முபுததா ஹபர் தான் எப்படி மாறுது, எப்படி நம்ம சொல்லுதோம், ரெண்டையும் மஃபூல்னு சொல்லி சொல்லுதோம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? நீங்கள் அதுக்கு போய் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். தன்சீபு மஃபூலைனி இரண்டு மஃபூலுக்கு நசப் செய்யும். அசலுகுமா அந்த ரெண்டுனுடைய அசல், அந்த மஃபூல்னு சொல்கிறோம்ல ரெண்டு மஃபூல், அவ்விரண்டினுடைய அசல் முபுததோ அல்ல ஹபரு, முபுததா இன்னும் ஹபராக இருக்கும். ஜாமனில் முராக்கிபு காயிபன், சரிங்களா? வராதவனை காவலாளி என எண்ணிக்கொண்டான். கால சாயிரு கவிஞருடைய சொல்லை போல. இப்போ நல்லா கவனிச்சுக்கோன்னா, ஜாமனி இது ஒரு மஃபூலு, ஏ ஒரு மஃபூலு, காயிபன் என்பது ஒரு மஃபூலு. என்ன ஏன்னா இந்த ஜாம்து அதில் பாருங்க இருக்கும் பதிமூணாவது வகை அவ அவாமில்லை. சரிங்களா? அது ரெண்டுமே என்ன ரெண்டு மஃபூலுக்கு நசப் செய்யக்கூடியதாக இருக்கும். அந்த ரெண்டு மஃபூலுடைய அசல் என்னது, முபுததா ஹபர். சரிங்களா? இது ஏ மொதல் மஃபூலு, காயிபன் ரெண்டாவது மஃபூலு. கால சாயிர் கவிஞருடைய சொல்ல பாருங்க. ஜாம்தனி ஷேகன் கிழவனாக என்னை எண்ணினாள். வலஸ்து பி சேஹின் கிழவனாக நான் இல்லை. இன்னமா ஷேகு கிழவன் இருப்பதெல்லாம், அதாவது கிழவன் அப்படின்னு சொல்லி சொன்னான், கிழவன் என்பதெல்லாம் மை யதிபு தீபன் நல்லா தவளக்கூடிய தவளக்கூடியவராக இருக்கிற, அதாவது தவழ்ந்து தவழ்ந்து அதான் நல்ல தவளக்கூடியவராக இருப்பாரே அந்த ஒருவர் தான். ஏன்னா ஷேഖ்னா யார்? வயது முதிர்ந்த குடுகுடு கிழவன். யாக்கூப் நபியை சொல்லும்போது இந்த ஷேഖுங்கிற வார்த்தையை தான் பயன்படுத்துவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க எப்படி இருப்பாங்க? வயதானவங்களாக இருப்பாங்க. வல் அக்சரு ஃபீஹா உகு உஹா அலா அன் வ அன்ன. அதிகமாக அதிலே இந்த சக்கு ஏக்கினுடைய ஃபேலுக்கு அடுத்து அதிலே ஏன்னா அதிலே அதிகமாக உக்கூஹா அதில் நிகழக்கூடியதாக இருக்கும். அலா அன் அன்ன அன் அன்ன மீ அன் அன்ன அப்படிங்கிறதன் மீது நிகழக்கூடியதாக இருக்கும். அதுக்கு அடுத்து வரக்கூடிய வார்த்தை ஒன்று அண்ணன் இருக்கும், இல்லாட்டி அண்ணன் இருக்கும். சரிங்களா? இன் இன்ன வராது, அன் அண்ண தான் வரும். வசலித்து வசலித்திஹிமா வசி என்ன வசீலத்திஹிமா அவ்விரண்டினுடைய அசல் பாருங்க. சரி, அந்த விரண்டும் சேரும்னா அசல் கிடையாது. வசலனா சேர்ந்தான் தானே அதில் உள்ளதுன்னா வசீலத்து அதான் சேர்ந்திருக்கிறது. ஹிமா அந்த ரெண்டும் அது சேரும்போது அந்த இத்து இத்து இருக்குல்ல அதான் தீ அப்படி சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அந்த ரெண்டும் சேர்ந்திருக்கும். ஜாமல்லதீன கஃபரு அன் லை யுபாசு ஜாம வந்திருக்கா? அதுக்கடுத்து என்ன வந்திருக்கு? அன்கிற வார்த்தை தான் வந்திருக்கு. அதை கவனிச்சுக்கோங்கன்னா தகாபுன்ல பாருங்க, அலம் தர இலல்லதீன எஸ் எஸ் அமூன அன்னஹும், இதுலேயும் என்ன வார்த்தை வந்திருக்கு? அண்ணங்கிற வார்த்தை தான் என்ன செஞ்சிருக்கு, வந்திருக்கு. அதை கவனிச்சுக்கோங்க. சரிங்களா? இதனுடைய சகோதரிகளுக்கு அடுத்து வரக்கூடிய வார்த்தை எப்படி இருக்கும்? அன் அண்ணங்கிறது இருக்கும். அதான் குரானில் காட்டி தந்துட்டாங்க. புரிஞ்சுட்டிங்களா? தமாரீனு பயிற்சிகள். அஜிப் அனில் அசீலத்தில் ஆத்தியத்தி பின்வரக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளி. அம்ம நுகிய அஸ்காபு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்ம அப்படிங்கிறது எந்த ஒன்றை பற்றி பற்றி அன் பிளஸ் மா, அதான் அம்மா. அம்ம எத்தசஅலூன் அப்படின்னு வருமா? அதான் எதை பற்றி நுகிய தடுக்கப்பட்டிருந்தார்கள் அஸ்காபு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை பற்றி கேட்பதை விட்டும் தடுக்கப்பட்டிருந்தார்கள். சரிங்களா? கம் சுவாலன் சஅல பதவியு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எத்தனை கேள்விகளை கிராமவாசி நபி அவர்களிடத்தில் கேட்டார்? மாதா கால பதவியு கபில ஐயு அல்லா.
கிராமவாசி எதை கூறினார்? ஐயுவல்லா, திரும்புவதற்கு முன்னால் கிராமவாசி எதை சொன்னார்? மாதா கால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்தமா சமிய கௌலஹு. அவர் சொன்ன நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை சொன்னார்கள்? மன் கால வலிமன், சொன்னது யார், யாருக்காக? வல்லதி பாசக பில் ஹக்கி ல அசீது அலைஹின்ன வல அன்குசு மின் மின்ஹுன்ன. இந்த வார்த்தையை சொன்னது யார், யார்கிட்ட சொன்னாங்க? லைன் சதக்க லைதுஹுலன்ன ஜன்னா. இந்த வார்த்தையை சொன்னது யார், யாருக்காண்டி சொன்னாங்க? இஸ்தஹரிஜு மினன் நசி மாயாத்தி, வரக்கூடிய அந்த ஒன்றை ஹதீஸிலிருந்து வெளியாக்கு. மஸ்தரன் அவ்வலன் ஃபி மஹல்லி ஜர்ரி, ஜர்ருடைய மஹல்ல இருக்கக்கூடிய மஸ்தரை அவ்வலை நீ காட்டு. வாஹர ஃபி மஹல்லி ரஃபைன், ரஃபோடைய இடத்துல இருக்கக்கூடிய மற்றொன்றை காட்டு. முபுததா முபுதா ஹுதிஃப ஹபருஹு, முபுததா காட்டணும், அதனுடைய ஹபர் போக்கப்பட்டிருக்கணும். அலமன் மம்னு அன் மினஸ் சர்ஃப், கைர முன்சரிப்பில் அலம சொல்லணுமா. வதுக்குர் சபப மணியகி மினஸ் சர்ஃப், கைர முன்சரிப்புடைய காரணத்தை நம்ம சொல்லணுமா. ஃபேலன் மின் பாபி அஃபாயில, அஃபாயில பாபிலிருந்து ஃபேல சொல்லணுமா. வாஹர மின் பாபி இஸ்தஃபாயில, இஸ்தஃபாயில என்ற வசனில் உள்ள பாபை மற்றொரு பாபை சொல்லணுமா. வக முலாரி உ, முலாரி வந்து நிகழ்ந்திருக்கணும். என்ன எப்படி இருங்க ஒரு நிமிஷம் வரேன். ஃபி கவுலிஹி, அவர்களுடைய சொல்ல அசீதுடைய முலாரி நிகழ்ந்திருக்கு. வலதி பாசக பில் ஹக்கி லா அசீது அலை ஹின்ன, இதில் வந்து ஜவாபன் லில் கசமி, கசமுக்குரிய ஜவாபா இது இருக்குது. சரிங்களா? கசமுக்குரிய ஜவாபா இது இருக்குது. ஆனால் வம தாலிக்க லம் யக்கது பி நூனி, நூனை கொண்டு அதனுடன் இந்த ஃபேலுடன் வந்து நூனை கொண்டு எதற்காக லிமஹ் எதற்காக உறுதிப்படுத்தலை? எப்போ இப்போ வந்து கசமுடைய கசமுடையதுக்கு ஜவாப் வரணும் அப்படின்னா அந்த ஃபேல் எப்படி இருக்கணும்? சக்கிலாவுடைய நூனை கொண்டு ஹஃபீஃபாவுடைய நூனை கொண்டு தானே உறுதிப்படுத்தப்பட்டிருக்கணும். ஃப ஜும்லா ஃபேலியாவாக இருந்துச்சுன்னா அப்போ இங்கே ஏன் உறுதிப்படுத்தலை, என்ன காரணம்னு சொல்லணுமா? அதஹில் ஹம்சத்தல் இஸ்மிய இஸ்திஃப்ஹாமி அலா ஜுமலில் ஆத்தியத்தி, பின்வரக்கூடிய ஜும்லாவின் மீது இஸ்திஃப்ஹாமுடைய ஹம்சாவை நுழைக்கணுமா.
ஹாதா லக்க, இதில் இஸ்திஃபாமுடைய அலிஃபை என்ன செய்யணும்? நுழைக்க சொல்லியிருக்காங்க. அல் முதர்ரிசு ஆய்த்தாக்க ஹாதா, இது உனக்குரியது. அல் முதர்ரிசு ஆசிரியர், ஆய்த்தாக்க உனக்கு கொடுத்தார், ஹாதா இதை. இப்போ கேள்வியாக்கணும். ஆ ஹாதா லக்க ஆல் முதர்ரிசு அந்த மாதிரி எழுதணும். அல் யௌம துசாஃபிரு, இன்று நீ பயணம் செய்கிறாய். அல் ஆன ராய் தஹு, இப்பொழுது அவனை நீ பார்த்தாய். அதகில் லாமல் முவத்தியா லில் கசமி, நுழை முவத்தியாவுடைய லாமை கசமி கசமிற்குரிய முவத்தியாவுடைய லாமை நுழை. அலா இன், இன் என்பதின் மீது கசமுக்குரிய முவத்தியாவுடைய லாமை நுழைச்சி ஃபி ஜும்லத்தில் ஆத்தியத்தி பின்வரக்கூடிய ஜும்லால இன் மீது இன் என்பதின் மீது கசமுக்குரிய முவத்தியாவுடைய லாமை நுழைக்கணுமா. சும்மா பிறகு கையிர் மா எல்சமு, அவசியமான அந்த நேரத்தில் என்ன, அவசியமான அந்த நேரத்தில் என்ன செய்யணும் பாருங்க. அவசியமான அந்த ஒன்றை மாற்று அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு ஜும்லா கொடுத்துருக்காங்க. இன் தமல் சாலிகன் ததுகுலில் ஜன்னான்னு கொடுத்துருக்கு. ல இன் அமிழ்த்த, நீ அமல் செய்தாள் அப்படின்னு கொடுத்துருக்கு. இப்போ மத்தியாவுடைய லாம் நுழைஞ்சிருக்கு. அப்போது அப்படி நுழைஞ்சிச்சு அப்படின்னா அதனுடைய ஜவாபுங்கிறது எப்படி வரணும், அதை கனெக்ட் பண்ணி எழுதணும் சட்டத்தை படித்து. சரிங்களா? இஸ் தபுதில் மாற்று மஸ்தரல் முஅவ்வல, மஸ்தரை முஅவ்வலாக மாற்று பி மஸ்தரி சரிகை ஃபீமா ஏற்றி வரக்கூடிய அந்த ஒன்றில் மஸ்தரை சரிகை கொண்டு மஸ்தரை முஅவ்வலாக மாற்று. உரீது சுர்பல் மாஇ, தண்ணீர் குடிப்பதற்கு தண்ணீர் குடிப்பதை நான் விரும்புகிறேன். அப்போ எப்படி கொண்டு வரணும்? உரீது அன் அஸ்ரப, என்ன அந்த மாதிரி மாற்றணும். கிதாபத்துக்க சஃபுகத்தன் வாஹிதத்தன் பி ஹத்தி ஜய்யிதின் கைருன் மின் கிதாபத்திக்க அஸ்ரு சஃபுஹாத்தின் பி ஹத்தி. மேலே உள்ளதை விட்டுட்டேன். பக்காவுக்க ஃபி மதீனத்தி முனவரத்தி ஃபி உத்துலத்தி அகசனு ஃபி சபரிக்க. பக்காவுக்க நீ இருப்பது ஃபில் மதீனத்தில் முனவரத்தி, மதீனா முனவராவிலே நீ இருப்பது ஃபி உத்துலத்தி விடுமுறையில் மதீனா முனவராவில் நீ இருப்பது அஹிசனு மின் சஃபரிக்க உன்னுடைய பயணத்தில் அழகா மிக அழகாக இருக்கும். கிதாபத்துக்க உன்னுடைய புக்கு, கிதாபத்துனா உன்னுடைய புக்கில் சஃபகத்தன் வாஹிதத்தன் ஒரே ஒரு பக்கம் மட்டும், இல்லை கிதாபத்து உன்னுடைய நோட்டில் ஒரே ஒரு பக்கம் மட்டும் பி ஹத்தின் ஜையிதின் அதனுடைய கோடு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால், இல்லை எழுத்து ஹைருன் மிக அழகாக இருக்குது. சரிங்களா? மிக அழகாக இருக்கிறது. மின் கிதாபத்திக்கு அசரு சஃபுகாத்தின் பிஹத்தின் ரதி ரதீன் அப்படின்னு சொல்லி சொன்னால் உன்னுடைய நோட்டை விட, உன்னுடைய அதாவது நீ எழுதியிருப்பதை விட, உன்னுடைய நோட்டில் நீ எழுதியிருப்பதை விட, சரிங்களா? நீ எழுதியிருப்பதைன்னு போட்டுக்கோங்க. இந்த இடத்துல நீ எழுதியிருப்பது அப்படின்னு போட்டாலும் சரி, உன்னுடைய நோட்லன்னு போட்டாலும் சரி. பக்காவ் ஃபில் மதீனத்தி முனவ்வரத்தி, பக்காவுக்க நீ இருப்பது, ஃபில் மதீனத்தி முனவ்வரத்தி மதீனா முனவராவில் நீ இருப்பது, ஃபி உத்தலத்தி விடுமுறையில் மதீனா முனவராவில் நீ இருப்பது, அஹ்சனு மின் சஃபரிக்க உன்னுடைய பயணத்திலே மிக நல்லதாக இருக்கும். இப்போ இந்த பக்காவு இந்த வார்த்தையெல்லாம் நம்ம என்ன செய்யணும்? மஸ்தரை மொவலாக மாற்றணும். இதெல்லாம் எப்படி இருக்குது? மஸ்தரே சரிகாக இருக்குது. கிதாபத்துக்க உன்னுடைய எழுத்து சஃபகத்தன் வாகிதத்தன் ஒரு ஒரு பக்கத்தில் மட்டும் உன்னுடைய எழுத்து பி ஹத்தின் ஜஹீதின் நல்ல எழுத்தாக இருக்குது. ஹைருன் மிக மிக நல்லதாக இருக்குது. எப்படி? மின் கிதாபத்திக்க அசரு சஃபுஹாத்தின் பத்து பக்கத்தில் உன்னுடைய எழுத்தை விட மிகத்தின் ரதியுன் மிக மோசமானதை கொண்டு பத்து பக்கத்தில் உன் எழுத்து இருந்ததை விட அந்த ஒரு பக்கத்தில் நீ எழுதியிருந்தது என்ன மிகச்சிறந்ததாக இருக்கிறது. அதாவது மோசமான பத்து பக்கத்தில் உன்னுடைய எழுத்தை விட ஒரு பக்கத்தில் உள்ள உன்னுடைய எழுத்து மிகவும் நன்றாக இருக்கிறது. சரிங்க சரிங்களா? அருகபு மின் சஃபரி பயணத்தில் நான் ஆர்வமாக இருக்கிறேன். ஹாத்தி ஹாத்தி முதாரிய வல் மஸ்தர மினல் அஃபாலில் ஆத்தியத்தி பின்வரக்கூடிய ஃபால்களிலிருந்து முலாரி மஸ்தரை கொண்டணும். பாச வல்லா இஸ்ததாழ அஜப சதக ஜாம நசப ஹலக ஜாத நக்கச. ஹாத்தி ஜமல் அஸ்மாயில் அத்தியத்தி பின்வரக்கூடிய இஸ்முகளுக்கு பன்மையை கொண்டு வா. யோமு லைலத்து ரசூலு சமாஉ அர்லு ஆக்கில். ஹாத்தின் முஃப்ரதல் அஸ்மாயில் அத்தியத்தி பின்வரக்கூடிய இஸ்முகளுக்கு ஒருமையை கொண்டு வரணும். சலவாத்துன் அம்வாலுன் ஜிபாலுன். ஹாத்தி அக்ச அதாவது எதிர்ச்சொல்ல கொண்டு வரணும். லித்துவுடைய அர்த்தம்னா பாதியத்து சதக ஜாத அதகில் குல்லு கலிமத்தின் மிம்மா யஅதி ஃபி ஜும்லத்தின் முஃபீதத்தின், பயனுள்ள வாசகத்திலே வரக்கூடிய அந்த ஒன்றில் ஒவ்வொரு ஜும்லாவையும் நீ நுழை. பாஸை வச்சு ஒரு சென்டென்ஸ், ஆஜபை வச்சு ஒரு சென்டென்ஸ், நக்கஸை வச்சு ஒரு சென்டென்ஸ், அல்லாமும் மத்தியாத்து லில் கசமி, கசமுக்குரிய மத்தியாவுடைய லாமை வச்சு ஒரு சென்டென்ஸ். இந்த நன்மையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களிடமிருந்தும் என்னிடமிருந்தும் ஏற்றுக்கொள்வானாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்த வஃபில் ஆகிரத்தி ஹஸனத்த வகினா அஸாபன்னார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.